திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில தினமொரு சைவ சித்தாந்த சாஸ்திர விளக்கமும் ஒரு தேவார பாடலுக்கான விளக்கமும் சிந்திச்சிட்டு இருக்கோம். நம்ம இப்ப வந்து சைவ சித்தாந்த சாஸ்திர நூல்ல உண்மை விளக்கம், மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம் நம்ம சிந்திச்சிட்டு இருக்கோம். இதுல மனவாசகம் கடந்தார் வந்து பல கேள்விகள் கேட்கிறாரு அவருடைய குருவாகிய மெய்கண்ட தேவநாயனார் கிட்ட. அது போல இன்னைக்கு 50வது பாடல். இந்த பாடல்லையும் ஒரு கேள்விதான் கேட்கிறாரு. அத என்னன்னு பார்க்கலாம். வாக்கு மனம் இறந்த வான்கருணையாளன் உருத்தாக்கு அறவே நிற்கும் தனி முதல்வா, நீக்கா பதியினை போல் நித்தம் பசு பாசம் என்றாய் கதியிடத்தும் மூன்றினையும் காட்டு அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் முக்தியை பத்தி விளக்கத்தை நம்ம அவங்க குருவாகிய மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்தார். முக்தினா என்ன, அதோட நிலை எப்படி இருக்கும், அந்த முக்தியோட நிலையில ஆன்மாக்கள் எப்படி வந்து ஒன்றிணைவாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இப்ப அவர் என்ன கொஸ்டின் கேட்கிறாருன்னா, ஃபர்ஸ்ட் அவரை வந்து போற்றுகிறார். எப்படின்னா, வாக்கு மனம் இறந்த வான்கருணையாளன். அதாவது பேச்சு, மனம் அப்படிங்கிறது ஆன்மாக்களுக்கு உரியது. அது என்னன்னா, அந்த மனம் போக்குலதான் மனசு எந்த வகையில போக்குதோ அங்கதான் வந்து உயிர் செல்லுகிறது. மனம் போன போக்குல உயிரும் செலுத்தப்படுகிறது. அந்த மனத்தை செலுத்தக்கூடிய நம்ம வந்து அந்த கிரகங்கள் மூலமாகவும் வந்து நமக்கு ஆசையை கொடுத்தும் அதில் நம்மளை லைக்க வைக்கிறதும் போகத்தை கொடுத்தும் நம்ம ஈசன் சிவபெருமான் தான் மனத்தின் வழியாக நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார். நம்ம வந்து எப்ப அந்த அந்த ஸ்டேஜ்ல இருந்து தாண்டுறோமோ அப்ப வந்து மனம் அப்படிங்கிறது வந்து தேவையில்லை. அது ஒரு படகு மாதிரி கடந்து செல்வதற்கு. அந்த மனதை கடந்து வாக்கு அப்படிங்கிற வாய், நம்ம பேச்சு, அதாவது நம்ம மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடிய வாக்கு மனம் இறந்த, இது இரண்டிலிருந்தும் விடுபட்ட வான் கருணையாளன். அதாவது கருணையாளன்னா எதையுமே கேட்ட உடனே கொடுக்கக்கூடியவன் அப்படிங்கிறது. வான் கருணையாளன் அப்படிங்கும் பொழுது இங்க என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து வான அளவுக்கு அவர் வந்து கருணை. அது எப்படின்னு சொல்றாங்கன்னா, முக்தினா என்னன்னு கேட்கும் பொழுது ஒருத்தவர் சொல்றார், அவர் அனுபவிச்ச விஷயத்த தான் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றார். அப்படின்னா எந்த அளவுக்கு அவருக்கு கருணை இருந்தா அதெல்லாம் செய்வார். அவர் அடைந்த அந்த பதத்தை அவருடைய மாணாக்கர்களும் அடையணும் அப்படின்னு விரும்புறார். அதனால இதெல்லாம் சொல்லி நமக்கு புரிய வைக்கிறார். அப்படிங்கிறதுனால அவர் கருணையாளன் சொல்லி உருத்தாக்கு, இதற்கெல்லாம் உரியவராகிய இருக்கக்கூடிய அறவே நிற்கும் தனி முதல்வா, அப்படி நீ வந்து ஒரு இறை நிலையை அடைந்து எங்களுடைய நன்மைக்காக ஒரு உடலை தாங்கி இங்க வந்து இருக்கிற சும்மா மனிதன் அப்படிங்கிற ஒரு பேர் தான் உனக்கு. ஆனா உன்னோட செயல் எல்லாமே எப்படி இருக்கு? இறை நிலையோட ஒத்த இருக்கு, இறைவனாகவே நிற்கக்கூடிய தனி முதல்வனே. இப்ப எனக்கு இன்னொரு ஒரு கொஸ்டின் இருக்கு, அதுக்கு எனக்கு ஒரு கேளு அப்படின்னு சொல்றார். என்னன்னா, நீக்கா பதியினை போல, அதாவது பதி அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து அழிவற்ற ஒரு பொருள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். வந்து எங்கேயுமே நிறைந்திருக்கிற பொருள் அப்படின்னும் பார்த்தோம். அது போல நித்தம் பசு பாசம் என்றாய். நீ என்ன சொன்னா அன்னைக்கு, கடவுள் நித்திய பொருட்கள் 3, பதி பசு பாசம் அப்படின்னு 3 விஷயத்த சொன்ன. அதுல வந்து பதி அப்படிங்கிறது எனக்கு ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. இப்ப வந்து முக்திக்கு அப்புறம் என்ன ஆச்சு, பசு வந்து பதியோட சேர்ந்து போச்சு. இப்ப பாசம்ங்கிறது நித்தியம் பொருள் அப்படின்னு, அதாவது எப்பொழுதுமே இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு சொன்னேன். ஆனா இந்த முக்தி ஆனதுக்கு அப்புறம் இதுங்க ரெண்டுத்தோட நிலை என்னவாகும் அப்படிங்கிறத எனக்கு வந்து காட்டு. அதோட நிலை வந்து என்ன? இப்ப அது அழிஞ்சிடுச்சா, அது இருக்கா, அப்ப இல்லையா, எனக்கு புரியல. அந்த ஒரு இடத்துல வந்து எனக்கு இப்ப வந்து எனக்கு ஆணவம் அப்படிங்கிறது வந்து அழிஞ்சிடுச்சுன்னு சொல்ல வரியா? இப்ப அழிஞ்சிடுச்சுன்னு சொன்னா அது வந்து எப்பொழுதுமே நித்திய பொருள் அப்படின்னு சொல்றதுக்கு பொய்யா போயிடுமே. வந்து பதியினை போன்றதுதான் அதுவும் அப்படின்னு எங்கேயும் நிறைஞ்சிருக்கு, அது எல்லா இடத்துலயும் பரவி இருக்குன்னுலாம் சொன்னேன். இப்ப வந்து இந்த பசுல இருந்து நீங்கிடுச்சுங்கிற எனக்கு அந்த இடத்துல ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. எனக்கு அதை வந்து எனக்கு விளக்கம் படுத்தி சொல்லு அப்படின்னு கேட்டிருக்காரு. இதற்கான விளக்கத்தை அடுத்தடுத்த பாடல்கள்ல நமக்கு குருநாதர் அருளி சொல்லுவாங்க. இந்த பாட்டை மட்டும் இன்னொரு தடவை சொல்றேன். வாக்கு மனம் இறந்த வான்கருணையாளன் ஒரு தாக்கு அறவே நிற்கும் தனி முதல்வா, நீக்கா பதியினை போல் நித்தம் பசுபாசம் என்றாய், கதியிடத்தும் மூன்றினையும் காட்டு. திருச்சிற்றம்பலம். மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. இதற்கான விடையை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.